ஆண்டவருக்கு அடங்கும் இயற்கை. அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. மார்க் நான்கு முப்பத்தி ஒன்பது. கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்து படைப்புகளுமே அவரது கட்டுப்பாட்டுக்குள் அடங்கி செயல்படுகின்றன. குறிப்பாக சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கடல் என அனைத்தும் ஆண்டவருக்கு அடங்கி அதனதன் நோக்கங்களை சிறப்பாக நிறைவேற்றுகின்றன. சங்கீதம் எண்பத்தி ஒன்பது ஒன்பதில், தேவரீர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர், அதன் அலைகள் எழும்பும்போது அவைகளை அடக்கம் பண்ணுகிறீர் என வாசிக்க முடிகின்றது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் கடல் ஒரு மாபெரும் எதிர்ப்பு சக்தியாகவே கருதப்பட்டது. எனவே கடல் அழிவிலிருந்து மக்களை காப்பாற்ற வல்லவர் கடவுள் மட்டுமே என்ற நம்பிக்கை இஸ்ரவேலரிடம் காணப்பட்டது. காரணம், பார்வோனின் சேனைகளால் துரத்தப்பட்ட இஸ்ரவேலர் கடவுளின் துணையுடன் செங்கடலை இரண்டாக பிளந்து அக்கறை சென்றனர். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை என ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டில் நாம் பார்க்க முடிகின்றது. சீடர்கள் இயேசு கிறிஸ்துவோடு படகில் பயணித்துக் கொண்டிருந்த போது கடல் கொந்தளித்தது. சீடர்கள் மிகவும் பயந்தனர். தங்களை ஆபத்துகளிலிருந்து தப்பிக்க வல்லவர் இயேசு என்பதை உணராமல், போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். இயேசு காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். சுழல் காற்றினால் உயிரை பற்றிய அச்சத்தில் உறைந்திருந்த சீடர்கள் இயேசுவின் வல்ல செயலுக்கு பிறகு வியப்படைந்தனர். நமது வாழ்வு, நாம் சந்திக்கின்ற பலவீனங்கள், நோய்கள், பொருளாதார நெருக்கடிகள், வேலையில்லா நிலை, பிள்ளைகளை பற்றிய கவலை, வெளியே சொல்ல முடியாத மலை போன்று குவிந்து கிடக்கும் பிரச்சனைகள், சுழல் காற்று போன்ற நம்முடைய வாழ்க்கை அனைத்திலும் கடவுள் நம்முடைய துன்பங்கள் நடுவில் நின்று பாதுகாக்கிறார். நம்மோடு இருந்து நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெபம். அன்பு கடவுளே, உமது படைப்பாகிய இயற்கை உமக்கு அடங்கி இருப்பது போல நாங்களும் உமது பலத்த கரங்களில் அடங்கி வாழ்ந்திட துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.